ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நாம் jute ssv bag கிரியேஷன்ஸில் என்ன தைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க ஒரு jute bag தான் தைக்கலாம். இது வந்து லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி தைச்சதை விட இன்றைக்கி தைச்சது கொஞ்சம் பெரிய சைஸுங்க. இது ஆர்டர் பேரில் வந்துச்சு. ஒரு பேக் தைச்சி காமிக்கலான்ட்டு போட்டிருக்கிறேன் வீடியோ. ஒரு ஸ்கூலில் டீச்சர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, எல்லா டீச்சர்ஸ்க்கு வேணுன்ட்டு ஏதோ ஃபங்க்ஷன்ட்டு கேட்டுருக்குறாங்க. அதனால் தைச்சிட்ருக்குறோம். இதை பார்த்து நீங்களும் தைப்பீங்கன்ட்டு போடுறேன், பார்த்து தைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பிரிண்டட் jute மெட்டீரியல் ஒன்று எடுத்துருக்குறேங்க. இது வந்து அகலம் 12 இன்ச்சுங்க. உயரத்தை பார்க்கலாம். உயரம் 13 இன்ச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு எடுத்துக்கலாம், 2 பீஸ் எடுத்துக்கலாம். இது வந்து சுற்றுப்பட்டு பீஸுங்க. உங்களுக்கே தெரியும், நான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இது பாருங்கள், அகலம் 6 சென்டிமீட்ரு, 6 இன்ச்சு. உயரத்தை பார்க்கலாம். உயரம் பாருங்கள், 10 இன்ச்சு வருதுங்க. அது ஒரு மெட்டீரியல் எடுத்துக்கலாம். கலருக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க பேக் நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இது வந்து ஜிப்பு பட்டிங்க. ஜிப்பு பட்டி பாருங்கள், 11 இன்ச்சில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அகலம் 3 இன்ச்சுங்க. 3க்கு 11, 2 பீஸ் எடுத்துக்கலாம். இது வந்து ஹேண்டில் மேலே பட்டிங்க. இது வந்து உள்ளார போகிற கவருங்க. இது பாருங்கள், 15 இன்ச்சு வருது. அதுக்கு பேர் ரோப்புன்னு சொல்லுவாங்க. உள்ளார இன்சர்ட் பண்ணணுங்க. இது வந்து ஜிப்புங்க. ஜிப்பு பாருங்கள், 15 இன்ச்சு எடுத்துக்கலாம். ரன்னர் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு நாள் கட் பண்ணுறது வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வந்து ரன்னர் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு போடுற பட்டிங்க. இதை 3க்கு 6 6ங்கிற முறையில் எடுத்துருக்கிறேன். அது ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். வாங்க ஸ்டிச் பண்ணலாம். வாங்க ரன்னர் பட்டியை அந்த வாரம் தைச்சிக்கலாம். கால் சென்டிமீட்டர் மடித்து தைச்சிக்கலாம். இது வந்து ஜிப்பர் பட்டிங்க. முன்ன சொன்ன மாதிரி இது கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ரெண்டையுமே ஒரே மாதிரி. பெண்களுக்கு உண்டான நல்ல தொழில் வாய்ப்புங்க. எல்லோரும் பழகலாம். இதில் வயசு வரம்பே இல்லைங்க. யார் மட்டும் பழகலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பழகிக்கலாம். ஒரு வாரத்தில் பழகிக்கலாம். நாங்கள் சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், ஜிப்பை அட்டாச் பண்ணுறோம். நாங்கள் சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம். ஆர்டர் வந்தால் ஆர்டர் பேரில் வீட்டில் பெண்கள் எல்லாம் 10 மிஷின் இருக்குங்க. பெண்கள் தைச்சிட்ருக்குறாங்க. ஆர்வம் இருக்கிறவங்க இந்த நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வீடியோவில் நம்பர் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஆர்டர் கொடுத்தாலும் தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு பீஸ் 2 பீஸ் கேட்டாலுமே கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ கஸ்டமர்ஸ் பேரில் நாங்கள் தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என்றைக்குமே உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவைங்க. பாருங்கள், சுற்றுப்பட்டியில் கிராஸில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். மடித்து தைக்கிறப்ப மொத்தமாக வரும், அதனால் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிக்கிட்டேன். இப்போ சைடில் மடித்து தைச்சிக்கலாம். அதே மாதிரி 1/4 இன்ச்சு மடித்து ஃபுல்லாக தைச்சிக்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கமும் தைச்சிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை அழுத்துங்க. பார்த்து முடிச்சாரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், தைச்சி முடிச்சாச்சு. அப்பப்போ பிசர் இருந்தால் கட் பண்ணி எடுத்துருங்க, நூல் நீட்டாக இருக்கட்டும். இது வந்து ஹேண்டிலுக்குங்க. மேலே பட்டி எட்ஜஸ் தையல் போட்டுக்கலாம். ஓரமாக எட்ஜஸ் தையல் போட்டால் தாங்க கவர் உள்ளார இன்சர்ட் பண்ண முடியும். பாருங்கள், நூல் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடலாம், அப்போ தாங்க நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ஹேண்டில் பட்டியும் தைச்சிக்கலாம். எட்ஜஸ் தையல் போடுங்க. சைடில் 1 இன்ச்சு கேப் விட்டு மச்ச தைச்சிடுங்க. பாருங்கள், உள்ளார கவர் வச்சு இன்சர்ட் பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். வந்து மெயின் கிளாத் எடுத்துக்கலாம். சென்டர் பார்த்து அடையாளப்படுத்திக்கலாம். இந்த பக்கம் 2 இன்ச்சு சென்டர் பார்த்து, இந்த பக்கம் 2 இன்ச்சு, அந்த பக்கம் 2 இன்ச்சு அடையாளப்படுத்திக்கலாம். ஹேண்டிலுக்குங்க. ஹேண்டில் ஒரு 1/4 இன்ச்சு வெளியில் வர மாதிரி வச்சு சென்டர் பார்த்து தைச்சிக்கோங்க. கூடவே ஜிப்பர் பட்டி வச்சுக்கலாம். ஒரே மாதிரி வைங்க, நுழி வராமல் ஒரே மாதிரி எடுத்து வைங்க. அதே மாதிரி படிமான தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஹேண்டிலுக்கு 2 தையல் போட்ட மாதிரி இருக்கும். படிமான தையல் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய பேக்காக தாங்க வரும். 12க்கு 13.
இப்போ பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கேட்டுருக்குறாங்க, அதனால் தைச்சிட்ருக்குறோம். இது பாருங்கள், சென்டரை அடையாளப்படுத்திக்கலாம். ஜிப்பர் பட்டி மெயின் கிளாத்தையும் அடையாளப்படுத்திட்டு ஹேண்டில் வச்சு தைச்சிக்கலாம். ஹேண்டில் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு உள்ளார விட்டு தைச்சிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்டுன்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டிசைன் வேணுமுன்னாலும் வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் தாங்க, வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, ஃபோட்டோ அனுப்புங்க. அதே மாதிரி நாங்கள் தைச்சி காமிக்கிறோம். பாருங்கள், இதே மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். அரை மணி நேரத்தில் தைச்சிடலாங்க. ஈஸியான வேலைங்க, யார் மட்டும் கற்றுக்கலாம். டெய்லரிங் தெரியணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஒரு மிஷின் இருந்தால் போதும். மிஷின் கூட இது சின்ன மிஷின் தாங்க, நாங்கள் என்ன பெரிய மிஷின் வாங்கலை. வீட்டில் இருக்கிறதெல்லாம் சின்ன மிஷின் தாங்க. பாருங்கள், சென்டர் பார்த்து அடையாளப்படுத்திக்கலாம். சைடில் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கிராஸ் வந்துடும். ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான வேலைங்க, யார் மட்டும் கற்றுக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு தொழில் இருந்தால் நம்மளுக்கு இருக்கிற தைரியமே வேறங்க. லேடிஸு அடுத்தவங்களை நம்பி நம்ம இருக்க தேவையில்லைங்க. சுயமாக சொந்த காலில் நிற்கலாம். பாருங்க, மெயின் பட்டி வைக்கலாம், சுத்துப்பட்டின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ஓரமாக பாருங்கள், கிராஸ் பண்ணி ஊசியை உள்ளார விட்டு திருப்பிக்கலாம். பேகை மட்டும் திருப்புங்க. இதை விவரமாக வேணுமென்னாலும் சொல்லுங்கள், நிதானமாக ஒரு வீடியோ போடலாம். அந்த நுனியில் கூர் மாதிரி வரணுங்க ஜாயின் பண்ணுற இடத்துல. இந்த ஷேப் கரெக்டாக வந்தால் தான் பேக் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கிராஸ் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு இன்ச்சு விட்டு மிச்சத்தை கட் பண்ணிடலாம். அதை கிராஸாக முக்கார மாதிரி கட் பண்ணிடலாம். மடித்து தைக்கிறப்ப மொத்தமாக இருக்காது. எக்ஸஸ் நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க, அப்போ தான் பேக் அழகாக இருக்கும். எப்படியும் ஒரு நாளில் 50 பேக் தைச்சிடலாங்க.
இப்போ சைடில் ஒரு இன்ச்சை மடித்து தைச்சிடலாம் சுற்றுப்பட்டி பீஸில். இப்போ ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சுங்க, இன்னொரு பக்கம் வச்சுக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி அந்த பக்கம் வச்ச மாதிரி 1/4 இன்ச்சு கரெக்டாக வச்சு மடித்து தைச்சிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு திறமை இருந்தால் போதுங்க, நம்ம க்ரியேட்டிவிட்டி தானுங்க. கலர் சூஸ் பண்ணிக்கலாம், நீங்களே டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்டர் வந்திருக்கிற டிசைன்லாம் நான் தைச்சி காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் தேவைப்படுதோ நீங்கள் தைச்சிக்கலாம். பேசிக் இது தாங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, பேக் முடிஞ்சிருச்சு. இன்னும் வரப்போகிற நாளில் வேறு வெரைட்டியில் பேக் போடுறாங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாருங்கள், 1/4 மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிச்சு. உங்களுக்கு டீட்டெயில் வேணும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, போய் பாருங்கள். எப்பயுமே உங்கள் ஆதரவு நம்மளுக்கு தேவைங்க. ஜிப்பில் ரன்னர் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் போட்டாச்சு பாருங்கள். ஈஸியான வேலை தாங்க. இதுமாதிரி யாருக்காச்சும் போட தெரியலன்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோவாக போட்டுடலாம். பாருங்கள், ரன்னர் பட்டி வச்சிடலாம். ரன்னர் வெளியில் வராமல் இருக்கிறதுக்குங்க இது. பேட் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு 2-3 தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம jute ssv bag சேனல் கிரியேஷன்ஸில் நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஃபேஸஸ் பாருங்கள் எவ்வளோ கிடைக்கிது பாருங்கள்.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. எவ்வளோ ஈஸியாக தைச்சிட்டேன் பாருங்கள். 15 நிமிஷத்தில் எல்லாம் வேலையும் முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு என்ன இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் தைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள், எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்களா. ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க, ஃபோனும் பண்ணலாம். ஆர்டர் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுங்க, நாங்கள் தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.